திருச்சிற்றம்பலம். அனைவருக்கும் வணக்கம். குழந்தையும் தெய்வமும் என்கிற சேனல் வழியாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். என்னுடைய பெயர் கஸ்தூரி வேலுச்சுவாமி, எழுத்தாளர், சைவ சமய சொற்பொழிவாளர். எனக்கு சொல்லின் செல்வி, ஆன்மீக திலகம், இலக்கிய செம்மல் என்ற சிறப்பு பெயர்கள்லாம் பட்டமாக கொடுத்திருக்கிறார்கள். இது எல்லாமே எனக்கு எப்படி கிடைச்சது அப்படின்னா நிச்சயமாக சிவன் அருள் தாங்க. அப்படி சிறப்பை எல்லோருக்கும் தருகின்ற சிவனுடைய முகூர்த்தங்கள் அறுபத்தி நான்கு என்று சொல்வார்கள். அதில் ஒன்று நடராஜ பெருமான். நடராஜருடைய சிறப்புகளை நாம் காண வேண்டும் என்றால் முதலில் நமக்கு நடராஜர் என்று சொன்னாலே அது தில்லை தான் ஞாபகத்திற்கு வரும். ஆனால் இறைவன் திரு கைலாயத்திலிருந்து பூலோகத்திற்கு இறங்கி வந்து திருக்காட்சி, திரு நடன காட்சியை காட்டிய இடம் திருவாலங்காடு. காரைக்கால் அம்மையாருக்காக முதன் முதலில் இறைவன் இறங்கி வந்து நடனமாடிய இடம் அது வந்து ரத்தின சபையாக குறிக்கப்படுகிறது. பஞ்ச சபை என்று சொல்லுகிற போது பொற்சபை வந்து தில்லையையும், வெள்ளி அம்பலமாக மதுரையும், ரத்தின சபை என்று திருவாலங்காடும், தாமிர சபை என்று திருநெல்வேலியும், அதனை அடுத்து இறுதியாக சித்திர சபை என்பது குற்றாலம். இதுதான் பஞ்ச சபை. இந்த பஞ்ச சபையில் இருக்கின்ற நடராஜரும் அனைவருமே அந்த சிலா ரூபம் அனைத்துமே அந்தந்த உலோகத்தினால் செய்யப்பட்டது என்று சொல்லப்படுகிறது. அந்த வகையில் பார்த்தாலும் கூட நமக்கு சிறப்பான ஒன்று பொற்சபையாக விளங்குவது நடராஜ பெருமான் தில்லையிலே. மேலும் எதனால் வந்து தில்லையில் இருக்கின்ற நடராஜ பெருமான் சிறப்பாக போற்றப்படுகிறார் என்று சொன்னால் பொற்சபை என்பதனால் மட்டும் அல்ல, பல திருவிழாக்கள் பண்டிகைகளை அங்கு நாம் வெகுவாக கொண்டாடுகிறோம். அப்படி கொண்டாடுகின்ற திருவிழாவில் ஒன்று திருவாதிரை நட்சத்திரம், அதாவது ஆருத்ரா தரிசனம் என்று சொல்லக்கூடிய அந்த விழா வந்து வெகுவாக கொண்டாடப்படுகிறது. அங்கே பூசணிகள் சிறப்பாக செய்யப்படுகிறது அன்றைய தினம். மார்கழி மாதத்தில் வருகின்ற ஆதிரை நட்சத்திரத்தான் அதற்கு உரிய நாளாக கருதப்படுகிறது. மார்கழி என்று சொன்னாலே அது தேவ மாதம் என்று சொல்லுவார்கள். காரணம், தேவர்களுக்கு ஒரு வருடம் ஒரு நாளாக கருதப்படுகிறது. அதில் ஆறு மாதம் இரவு, ஆறு மாதம் பகல் என்று அவர்கள் குறிப்பு சொல்லுகிறார்கள். அந்த வகையில் பார்க்கிற போது இந்த மார்கழி மாதம் பொழுது புலருகின்ற மாதமாக இருப்பதனால் அவர்களும் இறங்கி வந்து இறைவனை வழிபாட வழிபாடு செய்யக்கூடிய ஒரு மாதமாக கருதப்படுகிறது. அந்த வகையில் தேவர்கள் இறங்கி வந்து இந்த ஆதிரை நன்னாளில் ஆருத்ரா தரிசனம் காணக்கூடிய நாளாக அவர்கள் இறங்கி வந்து இந்த மார்கழியில் பூலோகத்தில் வந்து வணங்குகிறார்கள் என்ற ஒரு சிறப்பு இருப்பதோடு, மேலும் எதனால வந்து ஆதிரை நட்சத்திரத்தில் திருவாதிரை நமக்கு வந்து சிறப்பாக சொல்லப்படுகிறது என்று சொன்னால், நம் அனைவருக்குமே தெரிந்த ஒரு சிவன் அடியார் தொண்டர் யார் அப்படின்னா பட்டினத்தார். பல கோடி அளவுள்ள செல்வங்களை எல்லாம் துறந்துவிட்டு துறவியாக சென்ற பட்டினத்தார் அந்த பொருட்கள் யாவையும் தன்னுடைய கணக்கராக இருந்த சேந்தன் அமுதனார் என்றவரிடம் கொடுத்து மக்களுக்கு இலவசமாக கொடுத்து விடுங்கள் என்று துறவரம் பூண்டவர். பட்டினத்தாரிடம் கணக்கராக இருந்த சேந்தன் அமுதனார் பொருள்கள் எல்லாவற்றையும் எடுத்து எல்லோருக்கும் விநியோகம் செய்கிற பொழுது அவர் தன்னுடைய விருப்பப்படிதான் அப்படி செய்கிறார்கள் என்று மக்கள் அனைவரும் எதிர்ப்பு தெரிவித்தார்கள். அதாவது சொத்துக்கள் என்று சொல்லவும் பட்டினத்தாருடைய உறவுகள்லாம் எதிர்ப்பு தெரிவிக்கவும் அவர் எல்லா பொருள்களையும் விநியோகம் செய்துவிட்டு எல்லோருக்கும் இலவசமாக கொடுத்துவிட்டு சேந்தன் அமுதனார் காவிரி பூம்பட்டினத்திலிருந்து இடம்பெயர்ந்து தில்லைக்கு வருகிறார். ஆரம்ப காலகட்டத்திலிருந்தே சைவ முறையில் சைவ நெறியை பின்பற்றிய சேந்தன் அமுதனார் தன்னுடைய தனம் என்று சொல்லக்கூடிய அளவிலே செல்வம் அனைத்தும் அவர் கையில் நிறைய இருந்த பொழுது அவற்றை எல்லாமுமே வந்து அவருடைய வாழ்வியல் முறையில் அதிகப்படியாக சிவன் அடியார்களுக்கு திருவமுது படைப்பதற்காக செலவிட்டிருக்கிறார். காலங்கள் ஓடுகிறது, அவருடைய செல்வம் குறைகிறது, வறுமையிலும் அவர் செம்மையாக இருக்கிறார் என்பதை உலகறிய செய்வதற்காக சிவபெருமான் அவருக்கு ஒரு சோதனை வைக்கிறார். அந்த வகையில் பார்க்கிற போது செல்வம் குறைந்ததன் காரணமாக பொருளீட்டும்படி அவர் என்ன பண்றார், சேந்தன் அமுதனார் விறகு வெட்டி பிழைக்கின்றார். விறகு வெட்டிய பொருளிலிருந்து, அதாவது பணத்திலிருந்து வந்த பொருள்களை வாங்கி அன்னதானம் செய்கின்றார். அன்னம்பாளிப்பு அடியார்கள் சிவன் அடியார்களுக்கு செய்கிறார். அப்படி செய்து கொண்டு வருகிற பொழுது அதனைத்தான் இறைவன் வறுமையிலும் செம்மையாக இருக்கிறான் என்பதை வெளிக்காட்டுவதற்காக ஒரு நாள் கனத்த மழை பெய்கிற பொழுது அந்த வெட்டிய விறகு யாவும் ஈரமாக நனைந்து விற்பனையாகாமல் போய்விடுகிறது. அதனால் மனச்சோர்வுடன் வீட்டுக்கு திரும்புகிறார் சேந்தன் அமுதனார். அன்று இரவு ஒரு உணவும் இல்லாமல் தம்பதியர் பட்டினி கிடக்கிறார்கள். நடுநிசி மழை வெகுவாக கொட்டி கொண்டிருக்கிறது. யாரோ கதவை தட்டுவது போல் இருக்கிறது. கணவன் மனைவி இருவருமாக எழுந்து வந்து பார்க்கிற பொழுது அங்கே வயோதிகர் ஒருத்தர் மழையில் நனைந்த வண்ணம் பசியோடு வந்து உணவு இருக்கிறதா என்று கேட்கிறார். சிவன் அடியாராக வேறு இருப்பதனால் அவர்களுக்கு என்ன சொல்வதென்று தெரியவில்லை. திகைத்த வண்ணம் நிற்கின்றார் சேந்தன் அமுதனார். அவருடைய மனைவி கொஞ்சம் ஆலோசனை செய்து அவரோடு, நம்ம வீட்டில் கொஞ்சம் மாவு இருக்கு, அதை வச்சு களி கிண்டி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி வேகமாக களியினை கிண்டி அந்த பெரியவருக்கு உணவாக கொடுக்கிறார்கள். அந்த உணவானது, அந்த களியானது மிகவும் ருசியாக இருக்கிறது என்று அவர் சாப்பிட்டு விட்டு கையில் கொஞ்சம் வாங்கி கொண்டும் செல்லுகிறார். வேகமாக செய்யப்பட்ட களிதான் அது. ஆனால் இன்னைக்கு ஊடகத்தில் எல்லோரும் என்ன பண்றாங்க, வேகம் என்பதோட வறுமையின் பிடியிலிருந்து செய்த களியை தான் அன்றைக்கு இறைவனுக்கு சேந்தன் அமுதனார் வந்திருப்பது இறைவன் என்று தெரியாமல் இறை அடியார் என்று அதற்கு கொடுக்கிறார். ஆனால் நாம் இன்னைக்கு ஊடகத்துல பார்க்கிறப்போ நிறைய பேர் வந்து களி கிண்டுறோம் அப்படின்னு சொல்லிட்டு நெய், திராட்சை, முந்திரி எல்லாம் போட்டு ருசியான ஒரு களியை செய்கிறார்கள். அப்படிப்பட்ட களியை வந்து படைக்கவில்லை சேந்தன் அமுதனார் மனைவி, வறுமையின் பிடியிலிருந்து படைத்திருக்கிறார்கள் என்பதும் இங்கே ஒரு குறிப்பாக எடுத்துக்கொள்ளலாம். ஏனென்றால் எந்த சூழ்நிலையிலும் இறைவனுக்கு செய்கின்ற கைங்கரியத்தை சிவனடியார்கள் ஒருபோதும் குறைவராமல் பார்ப்பார்கள் என்பதற்குத்தான் இந்த திருச்சரிதம். அப்புறம் இருவருமாக அந்த வயோதிகருக்கு உணவு அளித்த பிறகு சென்று உறங்கச் செல்கிறார்கள். அப்பொழுது ஒரு நிம்மதியுடன் உறக்கத்திற்கு செல்கிற போது அதிகாலை பொழுது விடுகிறது. யாரோ வந்து கதவை மீண்டும் தட்டுகிறார்கள். யாராக இருக்கும் என்று தெரியவில்லை என்று பதைத்த வண்ணம் இருவருமாக வருகிறார்கள். அப்படி வந்து கதவை திறக்கிறார்கள் தம்பதியர். அங்கே தில்லை கோவிலில் இருந்து, சிதம்பரம் நடராஜர் கோவிலிலிருந்து ஒரு சிப்பந்தி வருகிறார். கோவிலில் இருந்து வந்த அந்த பணியாளிடம் சேந்தன் அமுதனார் கேட்கிறார். என்னவென்று கேட்டபொழுது தெரிகிறது, அங்கே தில்லைவாழ் அந்தணர்கள் உங்களை அழைத்து கொண்டு வரச் சொல்கிறார் என்று சொல்லுகிறார்கள். உடனே அதை கேட்டுவிட்டு தம்பதியர் கோவிலை நோக்கி ஓடுகிறார்கள். என்னவாக இருக்கும் என்று யோசனை செய்து கொண்டு ஓடுகிற பொழுது கோவிலின் நடையில் இருந்து கருவறை வரைக்கும் களி சிந்தி கிடக்கின்றது. இறைவனுடைய திருக்கடைவாயில் களி அப்பிக்கொண்டு இருக்கிறது. அவர்கள் திகைத்தி போய், இது நம் வீட்டில் வந்து ஒரு பெரியவர் உண்ட களியாயிற்றே என்று நினைத்து கொண்டிருக்கும் பொழுதே தில்லைவாழ் அந்தணர்கள் சொல்லுகிறார்கள், அசிரீரி வழியாக உமது வீட்டில் வந்து இறைவன் நேற்று களி உண்டிருக்கிறார் என்பது எங்களுக்கு தெரிய வந்தது. நீங்கள் மிகவும் உன்னதமான ஒரு சிவனடியாராக இருக்கிறார்கள் என்று போற்றுதலுக்குரியவராக சொல்லுகிறார்கள். நேற்றைய தினம் களி உண்டது இறைவனா, நமது வீட்டிலா என்று ஆச்சரியத்துடன் உள்ளுக்குள் ஒரு நடுக்கம் ஏற்படுகிறது. நடுக்கத்தை தீர்ப்பது நமச்சிவாயமே என்று சொல்லிற்கிணங்க அவங்க வந்து இறைவனை வணங்கி நிற்கிறார்கள். பின்னாளில் திருப்பல்லாண்டை அவர் ஏற்றுகிறார் சேந்தன் அமுதனார். அவர் திருப்பல்லாண்டு பஞ்ச புராணத்திலும் தேர் இழுக்கிற பொழுதும் பாடப்படக்கூடிய ஒரு சிறப்பான ஒரு பதிகமாக சொல்லப்படுகிறது. இது ஒரு புறம் இருக்க, இந்த பஞ்ச சபைகளை தவிர்த்து நாம் முன்னதே பார்த்தோம் இல்லையா, பஞ்சசபை என்று சொல்லக்கூடிய சிதம்பரம், மதுரை, திருவாலங்காடு, திருநெல்வேலி, திருக்குற்றாலம். இதனை அடுத்து பார்க்கிற பொழுது சிறப்பான ஒரு நடராஜருடைய சிலாரூபத்தை பார்க்க வேண்டும் என்று சொன்னால் கோவையை அடுத்துள்ள பேரூர் என்ற அந்த ஆதீனத்திற்குட்பட்ட பட்டீஸ்வரம் சிவபெருமானுடைய கோவிலில் பார்க்கிற பொழுது மிக பிரம்மாண்டமான ஒரு சிலாரூபம் இருப்பதை பார்க்கலாம். நடராஜர் வெள்ளி அம்பலமாக காட்சி தருவார். அதனை அடுத்து நாம் கண்டிப்பாக வாழ்நாளில் ஒரு முறையாவது செல்ல வேண்டும் என்று நினைக்கக்கூடிய அளவிலே இருக்கின்ற ஒரு சிலாரூபம் எதுனா, இப்போ நீங்க பாக்குறீங்க பாருங்க, இந்த பச்சை கலர்ல இருக்கிறதுல அதுதான். எது அப்படின்னா அது உத்தரகோச மங்கையில் இருக்கின்ற மரகத நடராஜர். மரகத நடராஜருக்குரிய சிறப்பு என்ன அப்படின்னா, மரகதத்திலால் ஆனதுனால் அவர் வந்து ஒரு வருடம் முழுக்க சந்தன காப்பில் இருப்பார். நடராஜ பெருமானுக்கு வருடத்தில் ஆறு முறை மட்டுமே அபிஷேகம் செய்யப்படும். ஆனால் இந்த நடராஜர் மரகதத்தில் அந்த கவசத்தோடு இருப்பதனால், மரகத கவ மரகதத்தில் வந்து சந்தன கவசத்தில் சந்தன காப்பில் இருப்பதனால் வருடத்திற்கு ஒரு முறைதான் அங்கே வந்து சந்தனம் கலைக்கப்படும். மிருகசீரிசம் என்று சொல்லக்கூடிய ஆதிரைக்கு முதல் நாளான நட்சத்திரத்தில் அந்த திருத்தலத்திற்கு சென்றால் உத்தரகோச மங்கைக்கு கலைக்கப்பட்ட சந்தனமானது நமக்கு பிரசாதமாக கொடுக்கப்படும். இவ்வளவு சிறப்பு வாய்ந்த அந்த நடராஜர், மரகத நடராஜர் உத்தரகோச மங்கைக்கே ஒரு சிறப்பு என்றாலும் ஆதி கோவில் என்று சொல்லக்கூடிய உத்தரகோச மங்கை மங்களநாதருடனாய மங்களாம்பிகை வீற்றிருந்து அருள்பாலிக்கின்ற அந்த திருக்கோவிலில் நடராஜர் மரகதத்தில் இருக்கிறார் என்பது எல்லோருக்கும் தெரியும். ஆனாலும் அந்த மரகத நடராஜர் எப்படி அங்கே கொண்டு வரப்பட்டார் என்ற செய்தியை பார்க்கிற போது, ராமநாதபுரத்தை அடுத்த ஒரு மரக்காயர் மீன்பிடி தலைவர் இருந்திருக்கிறார். அவர் ஒரு நாள் மீன் பிடிப்பதற்காக பெரிய படகை எடுத்துக்கொண்டு கடலில் செல்லுகிற பொழுது பலத்த காற்றுடன் ஒரு புயல் காற்று வீசுகிறது. அந்த அலை வேகம் அதிகமாகிற பொழுது அந்த படகானது அலைக்கழிக்கப்பட்டு ஒரு பாறையில் மோதி நிற்கிறது. படகு போய் மோதிய வேகத்தில் பாறை, மிகப்பெரிய பாறை உடைந்து பெரிய பாறை துண்டானது அந்த படகுக்குள் விழுந்து விழுகிறது விழுந்து விடுகிறது. அதனால் அந்த படகு நங்கூரம் போட்டது போல் அப்படியே நின்று விடுகிறது. பெரிய படகு பாறை உழவும் நின்று விடுகிறது. நின்ற படகு புயல் காற்றெல்லாம் அடங்கிய பிறகு அவர் அந்த விழுந்த பாறையுடனே படகை எடுத்துக்கொண்டு வீட்டிற்கு வருகிறார். வந்தவர் மீன்பிடி தலைவர் என்பதனால் பணியாட்களை கூப்பிட்டு இந்த கல்லை எடுத்து பாறையை எடுத்து வெளியிலே போடுங்கள் என்று சொல்லுகிற போது அவர்கள் அதை எடுத்து வாசற்படிக்கு நேராக போடுகிறார்கள். அதனால் வந்து நிறைய பேர் அதில் ஏறி ஏறி நடந்து உள்ளும் வெளியுமாக செல்லுறதுனால வந்து அது வாசப்படிக்குரிய கல்லாக படிக்கல்லாக கிடக்கின்றது பல வருடங்கள். கொஞ்சம் கொஞ்சம் நாள் ஆகனவட்டும் பார்த்தீங்க அப்படின்னா பல வருடங்கள் நடந்து நடந்து பளபளப்பாக ஆகிறது. அந்த பளபளப்பான ஒளியானது ஒரு வித்தியாசமாக காணப்படுகிறது. அதனால் அவருக்கு, யாருக்கு, மரக்காயருக்கு உள்ளுக்குள் ஒரு நெருடல், என்னவாக இருக்கும் என்று தெரியவில்லை என்று ஒரு குழப்பம். அந்த காலத்திலாம் என்ன அப்படின்னா இந்த புதையல் இது போல வித்தியாசமான பொருள்கள், வேறு ஏதேனும் ஆவணங்கள் இது மாதிரிலாம் கிடைச்சா உடனே வந்து அரசாங்கத்திற்கு தெரிவிக்க வேண்டும். அந்த வகையில் அவர் என்ன பண்றார், மரக்காயர் தன்னுடைய வீட்டில் வாசப்படியில் போட்டிருக்கின்ற கல் மிகவும் ஒளி மிகுந்ததாக காணப்படுகிறது. அது எங்கிருந்து எடுத்து வரப்பட்டது என்பதையெல்லாம் மன்னருக்கு சொல்லுகிறார். அதன் காரணமாக அன்றைய ஆட்சி காலத்தில் பாண்டிய மன்னர் மதுரையை ஆண்டு கொண்டிருந்த ஒரு பாண்டிய மன்னன் அந்த இடத்திற்கு வந்து அந்த படிக்கல்லை பார்க்கின்றார். அதனை சோதனை செய்யும் பொருட்டு சிற்பிகளை அழைத்து வந்து அந்த கல் எப்பேற்பட்டது என்பதை காண விளைகின்றார் பாண்டிய மன்னன். அதற்காகவே இலங்கையிலிருந்து ஒரு சிற்பியை அழைத்து வருகிறார்கள். அந்த சிற்பி வந்து இலங்கையிலிருந்து அழைத்து வரப்பட்ட ஸ்தபதி என்ற சிற்பி வந்து அந்த கல்லை பார்க்கிறார். சோதனை செய்த பொழுது அதிலிருந்து வந்த ஒளி பிளம்புகள், அந்த ஒளியானது கண்ணுக்கு கூச அங்கேயே அவர் மயக்கம் போட்டு விழுந்து விடுகிறார். அதன் பிறகு பாண்டிய மன்னன் வேறொரு சிற்பியை மதுரையிலிருந்து முத்துக்குமாரசுவாமி என்ற சிற்பியை அழைத்து வந்து அந்த சிலா ரூபத்தை அவர் பல காலமாக ஒரு நடராஜ பெருமான் செய்ய வேண்டும் என்று பாண்டிய மன்னன் நினைத்து கொண்டிருக்க, இது மரகதக்கல் என்பதை அறிந்து கொண்டு அதிலேயே நடராஜருடைய சிலையை செய்ய வேண்டும் என்று அவர் முற்பட்டு அந்த சிலையை செய்கிறார்கள். சிலை பின்னப்பட்டு போகக்கூடாது, அதாவது உடைந்து போகக்கூடாது என்பதற்காக முதலில் சிலையை வடித்து உள்ளே வைத்துவிட்டு அதன் பிறகு அந்த மண்டபத்தை கட்டுகிறார்கள். இப்படியான சிறப்பு வாய்ந்த ஒரு சிலாரூபமாக கருதப்படுகின்ற இந்த நடராஜ பெருமான் மரகதத்தில் ஆனது. அந்த மரகத கல்லினுடைய ஒளி எங்கும் பட்டு அதனால் வெளியில் உள்ளவர்களுக்கு, நம் போன்ற பக்தர்களுக்கெல்லாம் எந்த இன்னலும் வரக்கூடாது என்பதற்காகவும் சிலையும் எந்தவித பங்கமும் ஆகக்கூடாது என்பதற்காகவும் தான் வருடம் முழுக்க சந்தன காப்பிலே வைக்கப்பட்டிருக்கிறது. கலைக்கப்படுகிற சந்தனமானது எடுத்து முதல் நாளில், அதாவது ஆதிரை நட்சத்திரத்திற்கு முதல் நாளில் அங்கே வந்து பிரசாதமாக கொடுக்கப்படும். அதனை வாங்கி எல்லோருமாக நோயுற்றவர்கள், மன கிளேசம் உள்ளவர்கள் யார் உண்டாலும் அதற்கான நிவர்த்தி கிடைக்கும் என்று சொல்லப்படுகிறது. இவ்வளவு சிறப்பு வாய்ந்த இந்த நடராஜ பெருமான் பட்டீஸ்வரத்திலும் உத்தரகோசமங்கையிலும் சிறப்பாக சொல்லப்படுகிறார். எல்லா சிவ ஆலயங்களிலும் நடராஜருடைய திருக்காட்சி இருக்கும். அதனால தான் வந்து அந்த காட்சியை காண வேண்டும் என்பதற்காகத்தான் நமக்கு வந்து திருநாவுக்கரசர் மிக அழகாக தன்னுடைய பதிகத்தில் சொல்லியிருப்பார். குனித்த புருவமும் கோவை செவ்வாயும் குமின் சிரிப்பும் பனித்த சடையும் பவளம் போல் மேனியில் பால் வெந்நீரும் இனித்தமுடன் எடுத்த பொற்பாதமும் காண மனித்த பிறவியே வேண்டும் இம்மாநிலத்தே என்று சொல்லுவார். இந்த காணொளியில் பல நடராஜருடைய திருவுருவங்கள் வந்தாலும் பச்சை நிறத்தில் வருகின்ற அந்த திருவுருவம்தான் உங்களுக்கு உத்தரகோசமங்கையில் இருக்கின்ற அந்த மரகத நடராஜர். இவ்வளவு சிறப்பு வாய்ந்த மரகத நடராஜர் மட்டும் அல்லாமல் எல்லா கோவில்களிலும் இருக்கிற மரகத நடராஜர், சிறப்பாக சொல்லப்படுகிற மரகத நடராஜர் மட்டுமல்லாமல் எல்லா திருக்கோவில்களிலும் நடராஜ பெருமானுக்கு அபிஷேக ஆராதனைகள் நடைபெறும். ஆருத்ரா தரிசனத்தின் போது அதிகாலை வேளையில் நாம் அங்கே சென்று அந்த திருக்காட்சியை காணலாம். செல்ல முடியாதவர்கள், இந்த பஞ்ச சபைக்கும் செல்ல முடியாதவர்கள் அல்லது பேரூருக்கோ உத்தரகோசமங்கைக்கோ செல்ல முடியாதவர்கள் அருகில் இருக்கின்ற கோவில்களில் இருக்கின்ற நடராஜரை அன்றைக்கு தரிசனம் செய்யலாம். மிகவும் சிறப்பு வாய்ந்த ஒரு தரிசனம் அது. அதன் வழியாக நடராஜ பெருமானுடைய அருளை நாம் பெற முடியும் என்பது திண்ணம். மேலும் தில்லையில் இருக்கின்ற நடராஜருக்கு என்ன சிறப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய அற்புதங்கள் செய்திருக்கின்றார். அந்த வகையில் பார்க்கிற போது சேக்கிழார் பெருமான் திருத்தொண்டர் புராணத்தை எழுதுவதற்காக அடி எடுத்து கொடுத்த திருத்தலம் தில்லை. அதே போல திருநாளை போவார் என்று சொல்லக்கூடிய நந்தனார் இறைவனடி சேர்ந்ததும் தில்லை. அங்கே ஐக்கியமாகி விடுகிறார் அந்த சிலாரூபத்தோடு. அதே போல மாணிக்கவாசகர் எழுதிய திருக்கோவையார் மற்றும் திருவாசகம், முதலில் எழுதப்பட்டது திருவாசகம், அதன் பிறகு திருக்கோவையார். திரு திருவாசகத்தில் இருக்கின்ற திருவெம்பாவை மற்றும் திருப்பள்ளி எழுச்சி, இதுதான் வந்து நம்ம அந்த மார்கழி மாதம் முப்பது நாளும் பாடக்கூடிய பதிகங்களாக இருக்கிறது. அந்த திருவெம்பாவையை இறைவன் பார்த்துவிட்டுத்தான் பாவை பாடிய வாயினால் கோவை பாடு என்று சொல்ல மாணிக்கவாசகர் திருக்கோவையாரை பாடியிருக்கின்றார். இரண்டையும் சேர்த்து இறைவன் தானாகவே எழுதி, அதாவது சிவபுராணம் என்று மாணிக்கவாசகரால் பெயர் சூட்டப்பட்ட திருவாசகத்தை மாணிக்கவாசகர் சொல்ல சொல்ல இறைவனே கையை திருக்கரத்தினால் எழுதியிருக்கின்றார். அப்படி எழுதப்பட்ட அந்த திருவாசகத்தையும் திருக்கோவையாரையும் இறைவன் திருச்சிற்றம்பலமுடையான் என்று கையொப்பமிட்டு அதனை கருவறைக்கு முன்னதாக இருக்கின்ற பஞ்சாக்கரப்படியிலே வைத்துவிட்டு இறைவன் மறைந்து விடுகிறார். இரவு நேரத்தில் விடிகாலை பொழுதில் சேந்தன் அமுதனாருக்கு போலவே ஒரு சிறப்பாக மாணிக்கவாசகருக்கு அழைப்பு விடுக்கும்படி தில்லைவாழ் அந்தணர்கள் அவருக்கு அழை அழைக்கச் சொல்லி சொல்லுகிறார்கள். யார் இந்த நூலினை இங்கே வைத்தது, அது நடந்தவற்றையெல்லாம் மாணிக்கவாசகர் சொல்லுகிறார். அதன் பிறகு இறைவனுடைய திருவருளால் அவங்க என்ன கேட்குறாங்க அப்படின்னா மாணிக்கவாசகர்கிட்ட இதனுடைய பொருள் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. உள்ளே இருக்கின்ற நடராஜ பெருமான் தான் இதனுடைய பொருள் என்று சொல்லிவிட்டு மாணிக்கவாசகரும் அங்கேயே இறைவனோடு கலந்து விட்டார் என்ற சிறப்புக்குரிய திருத்தலமாக விளங்குவதுதான் இந்த தில்லை. தில்லையை பற்றி நிறைய சொல்லிக்கிட்டே போகலாங்க. இருந்தாலும் கூட என்னுடைய கருத்தில் ஏதேனும் தவறுகள் இருந்தால் அவனை அவற்றை பொருள்படுத்தாமலும், அதே சமயம் சொற்பொழிவாளர் என்ற வகையில் என்னுடைய கருத்துக்களை யாவும் நான் அறிந்தவற்றையெல்லாம் என்னுடைய சிற்றறிவுக்கு ஏற்ற வகையில் உங்களிடம் பகிர்ந்திருக்கின்றேன். இந்த செய்திகள் யாவும் உங்களுக்கு மனதிற்கினியதாக இருக்கும் என்று சொன்னால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எனக்கு நல்ல ஆதரவு கொடுத்துட்டு வரீங்க. என்னுடைய சேனலில் குழந்தையும் தெய்வம் என்ற என்னுடைய சேனல் வழியாக நிறைய சப்ஸ்கிரைபர்ஸ் வந்திருக்கீங்க, நிறைய வியூவர்ஸ் வந்திருக்கீங்க. அதனால் உங்கள் எல்லோருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இறையருள் எல்லோருக்கும் கிட்ட வேண்டும் என்று சொல்லி நடராஜ பெருமானுடைய அருள் வருகின்ற ஆருத்ரா தரிசனம் அந்த வகையில் நம் எல்லோருக்கும் இந்த உலகம் உய்யும் பொருட்டு காட்சி தருகின்ற நடராஜ பெருமான், பஞ்சகிருத்தி என்று சொல்லக்கூடிய ஐந்தொழிலை செய்கின்ற நடராஜ பெருமான் நமக்கு அருளிப்பாடு செய்வார் என்ற நம்பிக்கையோடு இந்த காணொளியை உங்களுக்கு பகிர்ந்ததில் மகிழ்ச்சியோடு நிகழ்ச்சியை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.